வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோவையா பேசுகிறேன். கேம் சேஞ்சர் யூடியூப் நேயர்களுக்கு என் மனமார்ந்த அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, தனுசு ராசி தனுசு லக்னத்தில் நீங்கள் பிறந்துள்ளீர்களா? உங்களுக்கு என்ன சோதனை, என்ன வேதனை, என்ன பிரச்சனை? கடனா, பிரச்சனையா, அல்லது தொழிலா தொந்தரவா, கணவன் மனைவி தொந்தரவா, குழந்தை பிரச்சனையா, என்ன என்பதனை அனைத்தையும் விளக்கி உங்களுக்கு அதற்குண்டான தீர்வும் சொல்லப் போகிறேன். நன்றி நண்பர்களே. பொதுவாக இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்து விட்டாலே இவர்கள் ஒரு நல்ல தன்மையான குணமுடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் சுயநலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செலவு கொஞ்சமாவது மற்றவர்களுக்கு செய்வது என்பது இவர்களுக்கு தாராளம் பத்தாது. கொஞ்சம் தாராளமாக செலவு செய்ய செய்ய இவர்கள் ஏராளமான பணத்தை இவர்கள் மற்றவர்களிலிருந்து பெற முடியும். ஆனால் இவர்கள் கொஞ்சம் கஞ்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு இயற்கையாகவே வந்து விடுகிறது. அது மட்டுமல்ல, கொஞ்சம் சுயநலவாதிகளாகவும் இவர்கள் இருக்கிறார்கள்.